ஏழாவது பொருணை நெல்லை புத்தக விழாவின் 10ஆம் நாள் நிகழ்வான இன்று அதை சிறப்பிக்கும் விதமாக மேடையில் அமர்ந்திருக்கும் முன்னிலை வகிக்கும் திருமதி விஜயலட்சுமி மண்டல இயக்குனர் அவர்களுக்கும், செந்தமிழ் செல்வன் பதிவுத்துறை துணைத் தலைவர் அவர்களுக்கும், மேலும் வரவேற்புரை நல்கிய திரு கவிஞர் பேரா அவர்களுக்கும், சிறப்புரை ஆற்ற வந்திருக்கும் மருத்துவர் கு சிவராமன் அவர்களுக்கும், எழுத்தாளர் திரு நாறும்பூநாதன் அவர்களுக்கும், எழுத்தாளர் தமயந்தி அவர்களுக்கும், நன்றி உரை ஆற்ற இருக்கின்ற திரு சரவணன் வட்டாட்சியர் அவர்களுக்கும், மேலும் இதைத் தொடர்ந்து பட்டிமன்றம் நடக்க இருக்கிறது. அந்த பட்டிமன்றத்திற்கு நடுவராக உங்கள் எல்லோருக்கும் நன்றாக தெரிந்த நெல்லையின் என்னன்னு சொல்லலாம், ஆங்கிலத்தில் சொல்லலாம்னா தமிழில் சொல்லலாம் மக்கள் தொடர்பு அலுவலர், நிரந்தர மக்கள் தொடர்பு அலுவலர் மாதிரி ஆசிரியர், கவிஞர், முனைவர் திரு கோ கணபதி சுப்பிரமணியம் அவர்களுக்கும் மற்றும் பட்டிமன்றத்தில் கலந்துக்கிறாங்க அவங்க எல்லாருமே உங்களுக்கு தெரிந்தவங்க தான். அனைவருக்கும் எனது மாலை வணக்கங்கள். மேலும் இந்த நெல்லை சீமை, நெல்லை பூமி, நம்ம நெல்லைன்னு சொல்கிறது பார்த்திங்கன்னா இப்போது கிட்டத்தட்ட ஒரு 4 மாவட்டங்களாக இருக்குதுன்னு நினைக்கிறேன். பழைய நெல்லை மாவட்டம், அந்த நெல்லை மாவட்டத்துக்குன்னு தனி சிறப்பு இருக்குது. கடந்த 2016-18 நான் இதே மத்திய சிறையில் பதவி உயர்வில் கண்காணிப்பாளராக வந்தேன். முதன் முறையாக நெல்லை மாவட்டத்துக்கு வரேன்னு வச்சுங்களேன். அதுக்கு முன்னாடி இந்த கோயில் குளம் வர்றப்போ ஏதோ சம்மந்தமே இல்லாமல் ஒரு நடுநிசியில் இரவில் வந்து நெல்லையை கடந்து போன ஞாபகம் மட்டும்தான் இருக்குது. ஆனால் தாமிரபரணியும் அதனோட வீரத்தையும் அதனுடைய அழகையும், அந்த தாமிரபரணி நதிக்கு வந்து ஒரு ஒரு என்ன இருக்குன்னா, நம்ம தமிழகத்திலேயே தோன்றி தமிழகம் வழியாக வந்து கடலில் கலக்குது. அதனுடைய வீரம் இதை பற்றி நாங்கள் நிறையா கேள்வி தான் பட்டிருக்கோம். இன்னும் கொஞ்சம் கடந்து பார்க்க போனால் சிறு வயதில் வந்து 10ஆம் வகுப்பு தேர்வு, 12ஆம் வகுப்பு தேர்வு வந்து நம்ம எழுதும் பொழுது பாளையங்கோட்டையிலேருந்து நம்மளுக்கு வினாத்தாள் வரும். முழு ஆண்டுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அரையாண்டுக்கு முழு ஆண்டுக்கு இடையில பாளையங்கோட்டையிலேருந்து ஒரு வினாத்தாள் வரும். அந்த வினாத்தாளை கண்டு நடுங்காதவங்களே யாருமே இல்லை. பொது தேர்வில் ஒரு 100 மதிப்பெண் எடுக்கிற, 100க்கு 100 மதிப்பெண் எடுக்கிற மாணவன் கூட அந்த வினாத்தாளில் 70க்கு மேலே எடுப்பாரா அப்படிங்கிறது சந்தேகம், ஐயம். அந்த அளவுக்கு பாளையங்கோட்டை வந்து ஒரு காலத்தில் வந்து தென்னகத்தின் ஆக்ஸ்போர்டு அந்த பேர் வாங்கின ஒரு இது. தமிழகத்தின் மிக சிறந்த ஆளுமைகளை வந்து பெற்றெடுத்து கொடுத்த நமது நெல்லை சீமை முக்கியமாக எத்தனையோ பேர் நம்ம சொல்லலாம். இருந்தாலும் நம்ம கண் முன்னாடி வர்றது வந்து முதல் இடத்துல மகாகவி பாரதியார், அப்புறம் கப்பலோடிய தமிழன், வீரபாண்டிய கட்டபொம்மன், எத்தனை பேர்த்த சொல்லலாம். அவ்வளவு நெல்லை வந்து மிக சிறப்பு வாய்ந்த நெல்லை. உண்மையால் இந்த மக்களுக்கும் இந்த மண்ணுக்கும் ஒரு மனம் இருக்கிறன்னா அதை நான் உணர்ந்து எத்தனையோ ஊர்கள் தமிழகம் முழுவதும் சுற்றினாலும் இந்தியாவில் அவ்வப்போது போயிட்டு வந்தாலும் நெல்லையை வந்து மறக்க முடியாது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த பட்டிமன்றத்தில் கூட இலக்கியங்களை பற்றி இக்கால இலக்கியங்களா அக்கால இலக்கியங்களான்னு பேசுகிறேன். அதை பற்றி ஒரு சில நிமிடங்கள் மட்டும் பேசிவிட்டு, ஏன்னா பேசுறதுக்குன்னு வந்தவங்க முன்னாடி நம்ம வந்து நிறைய நேரம் பேசிடக்கூடாது. அக்கால இலக்கியங்களில் பார்த்திங்கன்னா ஒரு எடுத்துக்காட்டுக்கு குறுந்தொகையில் ஒரு பாடல் இருக்குது. நம்ம எல்லாத்துக்கும் தெரிஞ்ச பாடல், நக்கீரனார் இறையனார், உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். அந்த பாடல் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து புராணம் சார்ந்த பாடலாக சொல்லப்பட்டது. ஆனால் இலக்கியத்தில் வந்து அந்த பாடல் வருது. அந்த பாடல் யாருக்காச்சும் ஞாபகம் வருதா? நீங்கள் கொங்குதேர் வாழ்க்கை, ரைட், கொங்குதேர் வாழ்க்கை அப்படின்னு ஒரு பாட்டு. அந்த உண்மையால் அதனோட அர்த்தத்தை பார்த்தீங்கன்னா குறுந்தொகையில் இரண்டாவது பாடலாக வரும்னு நினைக்கிறேன். கொங்குதேர் வாழ்க்கை அம்சரை தும்பி காமம் செப்பாது கண்டது மொழிமோ, பயிலியது கெளிய நட்பின் மயிலியல் அறிவை கூந்தலின் சாரி தெரியா சொல்ல நரியோ முழவோ நீ அறியும் பூவே. ஒரு இது எப்படின்னா சங்க காலத்தில் களவு கற்பு அப்படின்னு ரெண்டாக பிரிக்கிறாங்க. கல்யாணத்துக்கு முன்னாடி, கல்யாணத்துக்கு பின்னாடி. இது களவு காலத்தில் வர்றது. இதனோட துறை என்னன்னு சொல்கிறாங்கன்னா மெய் தொட்டு பயிரல் அப்படிங்கிறாங்க. காதல் அரும்பியதுக்கப்புறம் வந்து அந்த தலைவன் வந்து தலைவி கூட பழகணும், அதுக்காக வர்ற பாடல். ஆனால் நம்ம புராணத்தில் வேறு வகையில் எடுத்தாண்டிருப்பாங்க. இந்த சங்ககால இலக்கியத்தில் இந்த பாடல் மட்டுமல்ல, குறுந்தொகையில் வர அனைத்து பாடல்களும் அகப்பாடல்கள் வந்து மிகச்சிறந்தவை. யார் வேணாலும் கொண்டாடலாம். எந்த ஒரு தனி மனிதனும் உலகத்தில் இருக்கிற எந்த பாகுபாடுமின்றி தனக்கானதாக ஆக்கி கொள்ளலாம். அதனால தான் வந்து நம்ம இந்த இலக்கியங்கள்லாம் வந்து ரொம்ப மிகச்சிறப்பான இலக்கியங்கள். அதில் சொல்லுது பாருங்கள், எல்லாத்துக்கும் தெரியும், இயற்கையில் நறுமணம் இருக்குதா கூந்தலுக்கு அப்படின்னு கேட்குற அந்த மாதிரி தான் அந்த புராண கதைகள் வரும். அதை ஒரு தலைவன் என்ன சொல்கிறாருன்னா, கொங்குதேர் வாழ்க்கை அம்சரை தும்பி, மிக உயர்ந்த மலையில் மிக உயர்ந்த இடத்துல இருக்கிற அந்த மிக அரிய பூ இருக்கு இல்லைங்களா, அந்த பூவிலேருந்து தேன் எடுத்து சாப்பிடுகின்ற தும்பியே கொங்குதேர், அதுவே வாழ்க்கையாக கொண்டு இருக்கிற கொங்குதேர் வாழ்க்கை அம்சரை தும்பி காமம் செப்பாது கண்டது மொழிமோ. காமம்னா விருப்பு வெறுப்புன்னு நீ என்ன பார்த்தையோ அதை சொல்லு அப்படிங்கிறாங்க. பயிலியது கெளிய நட்பின், காலங்காலமாக தொடர்ந்து ஜென்ம ஜென்மங்களாக தொடர்ந்து வர அந்த நட்பின், கெளிய நட்பின், கெளிய கெழுதகை, அந்த வார்த்தைகள்லாம் வந்து நம்ம தாத்தா காலத்தோடு போயிருக்குன்னு நினைக்கிறோம். இப்போ யாரும் சொல்கிறதில்ல கெழுதகை கெளியன்னு சொல்கிறாங்க. நட்பின் அந்த அளவுக்கு வந்து அந்த நட்புங்கிற வார்த்தை வந்து அவ்வளோ அழகாக சொல்கிறாங்க. பயிலேது கெளிய நட்பின் மயில் இயல். இந்த தலைவியினோட இயல்பு என்னென்னா மயில் மாதிரியாம்.
செறிவை செறியெயிற்று அறிவை கூந்தலின். செறியெயிற்றுன்னா அவங்களோட பல் அந்த செறிவு பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குமா. செறியெயிற்று அறிவைன்னா அவங்களோட பருவம் வந்து அறிவை. அந்த ஏழு பருவங்களில் அறிவை தெரிவை, அறிந்தது அது அனுபவத்தில் தெரிஞ்சுக்கிட்டால் அது தெரிவை. ஸோ அந்த அடலசன் ஸ்டேஜ் அதை சொல்கிறாங்க. அறிவை கூந்தலின் நரியவும் உளவோ, அதை விட வாசமாக இருக்கிறது நீ அறியும் பூவே. ஏன்னா யார்கிட்ட போய் கேட்கணும்? யாருக்கு வந்து வாசத்தை பற்றி நறுமணத்தை பற்றி யாருக்கு தெரியுமோ அவங்ககிட்ட போய் கேட்கணும். ஸோ அவருக்கு தெரியுது, அங்கே வந்து அதை பற்றி கேட்குறாரு. ரொம்ப எளிமையான பாடல், 4 வரிகளில் அவ்வளவு ரத்தன சுருக்கமாக இந்த விஷயத்த சொல்கிறாங்க. இந்த இலக்கியங்கள் வந்து சங்ககால இலக்கியங்கள் வந்து முதலே சொன்ன மாதிரி யார் வேணால் எடுத்துக்கலாம், உள்ளே போய்க்கலாம். அவ்வளோ பொருள் இருக்குது, இந்த மாதிரி நிறையா இருக்குது. அப்படியே காலம் மாறி மாறி வர அது பக்தி இலக்கியங்களாகி, பக்தி இலக்கியங்களில் வந்து நம்ம வந்து இறைவனை வந்து எப்படி சொல்லலாம், அதாவது பாடியோ இல்லை ஆடியோ அல்லது அதை பார்த்தோ அல்லது அதை கேட்டோ எப்படி வேணால் இறைவனை அடையலாம் அப்படின்னு சொல்லி பக்தி இலக்கியங்கள் வந்து நிறைய நம்மளுக்கு கற்று தந்து நம்ம தமிழ் மொழியை மீட்டு எடுத்திருக்கு. ஏன்னா இடையில வந்து களப்பிரர் காலம் வந்து அதுக்கப்புறம் வந்து நம்மளுக்கு வரலாறுல சொல்கிறாங்க. அப்புறம் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா புராண இலக்கியங்கள், நீதிநெறி இலக்கியங்கள் வருது. இந்த நீதிநெறி இலக்கியங்கள் தான் இன்றைக்கி நம்ம வந்து பெரும்பாலும் நிறையா நம்ம ரெஃபரன்ஸ்ன்னு சொல்கிறாங்க இல்லைங்க ஆங்கிலத்தில், ஏதாச்சும் ஒரு எடுத்துக்காட்டாக எடுத்துக்கோன்னா அந்த இலக்கியங்களை தான் நம்ம எடுத்துக்கிறோம். அதுக்கப்புறம் வந்து இலக்கியங்கள் வந்து சிற்றிலக்கியங்களாக மாறுது. அப்புறம் கால சூழலில் வந்து எல்லாம் போய் இப்போது நம்ம வந்து பாரதியார் அப்படி தான் சொல்லணும். பாரதியாருக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா புது இலக்கியங்களாக மாறுது. பாரதியார் பார்த்திங்கன்னா ஒரு பாட்டு எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு பாட்டில் சொல்லலாம். தேடிச்சோறு நிதம் தின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்பமிக உழன்று பிறர் வாட பல செயல் செய்து கொடுங்கூற்றுக்கிரையென பின் மாயும் பல வேடிக்கை மனிதரை போல் நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ. இது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச பாடல் தான். ஆனால் அவர் பார்த்தீங்கன்னா வசன கவிதைகள்னு ஒரு அடுத்த ஒரு இலக்கிய உக்திக்கு வித்துடுறார். அது வந்து கவிதையும் இல்லை, வசனமும் இல்லை, வசன கவிதைகள். காற்றோட பேசுகிறது, சூரியனோட பேசுகிறது, இந்த மாதிரி அவர் நிறையா எடுத்துகிட்டு வர்றார். அதுக்கப்புறம் உங்களுக்கு இக்கால கவிதைகளை பற்றி உங்களுக்கு நல்லா தெரியும். நிறையா சினிமா பாடலில் தான் கவிதை வருது. இப்போ கூட நான் நம்ம அரங்கத்தில் பார்த்தேன், நம்ம நெல்லை எழுத்தாளர்களுக்கு மட்டும் தனியாக தமிழகத்தில் யாருமே பண்ணதில்லை. நெல்லை எழுத்தாளர்கள் அவங்களோட படைப்புகளை மட்டும் ஒரு தனி அரங்கத்தில் வச்சு காட்டுறாங்க. அந்த மாதிரி அதில் பார்த்தீங்கன்னா நிறையா நாடகங்கள், கவிதைகள். இப்போது தனி அரங்கு இங்கே வச்சுருக்காங்கன்னா அது எதையும் உணர்த்துதுன்னா, இந்த வட்டாரத்தில் மட்டும்தான் அந்த வாசிப்பும் அந்த வாசிப்பு இருக்கங்காட்டி தான் புத்தகம் எழுதுகிறாங்க, புத்தகங்களை இலக்கியங்களாக கொண்டு வராங்க. எல்லாமே நாம் வந்து ரெண்டே ரெண்டு விஷயத்தில் நம்ம வாழ்க்கை முடிஞ்சிருது. ஒன்று செல்ஃபோன், இன்னொன்று டிவி, அவ்வளோதான். புத்தகமெல்லாம் நம்ம வந்து அந்த புத்தகத்தை கூட நம்ம என்ன பண்ணுறோம், செல்ஃபோன்லேயோ இல்லை வேறு ஏதாச்சும் மின்னணு இயந்திரங்கள், கம்ப்யூட்டர், லேப்டாப் அந்த மாதிரி போகிறதுல தனியாக புத்தகங்கள் வச்சுருக்காங்கன்னா, ஆனால் இன்னுமே வந்து அந்த வாசிப்பை உயிர்ப்போடு வச்சிருக்கு நாங்கள்லாம் படைப்பாளிகளாக இருக்கிறோம். அந்த படைப்புகள்லாம் இங்கே வச்சுருக்காங்க. அது ரொம்ப மனசை தொட்டுச்சு. இது தனியாக எடுத்துக்காட்டுறத விட நீங்கள் எடுத்து சொல்லணுன்னா அங்கே நிறைய புத்தகங்கள் வேணும் இல்லைங்களா, அந்த அளவுக்கு இருந்துச்சு. ஸோ அக்கால இலக்கியங்கள்லேருந்து இக்கால இலக்கியம் வரைக்கும் இலக்கியங்கள் வந்து மனிதனை வந்து மனதை வந்து விரிவுபடுத்தவும் அறிவினோட ஆழத்தை பார்க்குறதுக்கு நம்ம அறிவியலுக்கு போகலாம். ஆனால் இலக்கியங்கள் வந்து மனிதனை வந்து பண்படுத்துது. ஒரு சின்ன விஷயம், சிறையில் வந்து அத்தனை நம்ம குற்றம் சுமத்தப்பட்டவர்கள்னு சொல்லலாம், இல்லை தண்டனை பெற்றவர்கள்னு சொல்லலாம். அவங்களையெல்லாம் திருந்தறதுக்கு பார்த்திங்கன்னா இந்த புத்தக கண்காட்சி மட்டுமல்ல, தமிழகத்தில் அத்தனை புத்தக கண்காட்சிகளையும் தமிழக அரசு மற்றும் சிறைத்துறை இயக்குனர் மற்றும் சிறைத்துறை அமைச்சர் அவர்களோட ஒரு நல்ல வழிகாட்டுதலின்படி கூண்டுக்குள் வானம் அப்படிங்கிற ஒரு அரங்கம் இருக்குது. அந்த அரங்கத்தில் வந்து புத்தகத்தில் வந்து பொதுமக்கள் வந்து கொடுக்குறாங்க, மாணவர்கள் கொடுக்குறாங்க, படைப்பாளிகள் கொடுக்குறாங்க. அப்போ அதில் இருக்கிற அந்த புத்தகத்தை கொடுக்கும்பொழுது அந்த புத்தகங்கள்லாம் தமிழகம் முழுவதும் இருக்கிற அத்தனை சிறைகளுக்கும் போகுது. கிட்டத்தட்ட 140 சிறைகள் இருக்குது. பெருஞ்சிறைகள், சிறுஞ்சிறைகள், அதாவது central jail, district jail, sub jail இருக்குது. எல்லாம் ஆண்கள் பெண்கள் இந்த மாதிரி சிறுவயது எல்லாரும் வந்து அந்த புத்தகத்தை படிக்கும்போது அந்த புத்தகமோ புத்தகத்தில் இருக்கிற ஒரு வரியோ அவர்களோட வாழ்வை மாற்றலாம். வாழ்வை வந்து மாற்றக்கு பொதுமக்களும் ஒரு கருவியாக இருக்கிறாங்க. அப்போது பொதுமக்களுக்காக பாதுகாப்புக்காக சிறையில் அடைக்கப்படுபவர்கள் அவங்க படைப்புகளை, அவங்க வாங்கி கொடுக்குற படைப்புகளை படைத்து திரும்பவும் அந்த சமுதாயத்துக்கு வெளியே வரும்போது அதில் எல்லாரும் மாறுவாங்கன்னு சொல்ல முடியாது. ஆனால் பல பேர்கள் வந்து ஒரு நல்ல குடிமகன்களாக சமுதாயத்தில் வந்து அங்கம் வகிக்கிறதுக்கு தகுதியானவர்களாக மாற்றக்கூடிய பெரும் பங்கு இருக்குது. அதுக்காக நாங்கள் வந்து தனிப்பட்ட முறையில் எங்களோட துறை சார்பாக வந்து உங்களுக்கு பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். சென்னைக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம நெல்லை புத்தக கண்காட்சியில் தான் சிறைகள் மற்றும் இங்கே இருக்கிற சிறைகளில் இருக்க இந்த பொதுமக்கள் வந்து சிறைகளுக்கு கொடுத்த புத்தகங்களோட எண்ணிக்கை அதிகமாக இருக்குது. நெல்லை, மதுரை, சென்னை, மதுரை, நெல்லை. இப்போ நம்ம வந்து அடுத்து நம்மள வந்து மதுரையை தாண்டி போகணும், சென்னையை அப்புறம் பிடிக்கணும். அந்த மாதிரி நீங்களும் நிறைய புத்தகங்களை வழங்குங்க. கண்டிப்பாக வந்து சமுதாயத்தில் ஒரு பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய அந்த வாய்ப்பு வந்து புத்தகங்களுக்கு உண்டு. புத்தகங்கள் வந்து வெறும் பதிவுகள் மட்டுமல்ல, ஒவ்வொரு மனிதனையும் ஒவ்வொரு மனிதனுடைய வரலாற்றையும் பதிய வைத்து அதை அடுத்த சந்ததியினருக்கு வந்து கடத்திட்டு போய் ஒரு பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பேர் ஆயுதம் அப்படின்னு தான் சொல்ல முடியும். இந்த வாய்ப்பு கொடுத்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.